sabarimalaயில் நடை திறந்து 8 நாளில் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. sabarimalaயில் மண்டல தரிசனத்திற்காக வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்ததால் உடனடி முன்பதிவு எண்ணிக்கையை 20,000-இலிருந்து 5,000ஆக குறைக்க கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் காரணமாக sabarimalaயில் கூட்ட நெரிசல் குறைந்துள்ளது. பக்தர்கள் சிரமம் இன்றி தரிசனம் செய்து வரும் நிலையில் கடந்த 2 நாட்களில் 1,70,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. கடந்த 8 நாட்களில் தரிசனம் செய்த பக்தர்கள் எண்ணிக்கை 7 லட்சத்தை தாண்டியுள்ளது என்றும் sabarimala தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு டிசம்பர் 20ஆம் தேதியுடன் முடிவடைந்துள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதி வரை 25 லட்சம் பேர் ஆன்லைன் மூலம் பதிவு செய்துள்ளதாகவும் உடனடி முன்பதிவை 10,000ஆக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தேவசம் போர்டு குறிப்பிட்டுள்ளது.